அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம். சாத்தமுது தெரியுமா? வைஷ்ணவ தமிழ் என்று ஒன்று உண்டு. பரிபாசை என்றும் சொல்வர். வேறு மொழி கலப்பில்லாத சுத்தமான தமிழ் அன்றாட வாழ்வில் இன்னும் பயன்பாட்டில் இருக்கிறது. ரசம் என்பது சாத்தமுது. தக்காளி, புளி முதலியவற்றின் சாறுகளின் அமுது சாற்றமுது. பாயாசம் என்பது திரு கண் அமுது, திரு கண்ணன் அமுது. பொரியல் என்பது கர அமுது, கரி அமுது. கூட்டு என்பது நெகிழ் கர அமுது, நெகிழ் கரி அமுது. அதுபோல அக்கார அடிசில் தற்கால சர்க்கரை பொங்கலின் ஒரிஜினல் உருவம். பாலும் அரிசியும் நெய்யும் வெல்லமும் சேர்ந்து செய்வது. ஆண்டாள் நூறு தடா அக்கார அடிசில் செய்து கண்ணனுக்கு அளிப்பேன் என்று சொல்கிறாள். தடா என்பதும் அளவு முறை, பெரிய படி என்று சொல்லலாம். பெருமாள் உண்ட மீதம் என்பதால் எந்த உணவையும் அமுது சேர்த்து சொல்வது மரபு. படைத்தல் என்று சொல்வது கிடையாது, படைப்பது இறைவன் செயல். எனவே அம்சே பண்ணுதல் என்பது பயன்பாட்டில் இருக்கிறது. இறைவனுக்கு அமுது செய்ய பண்ணுவது என்பது அம்சே பண்ணுவது என்று சொல்லப்படுகிறது. அதுபோல ஏல பண்ணுதல், எழுந்தருள பண்ணுதல், திருமேனி பாங்கா உடல் நலம் எப்படி இருக்கிறது, தளி பண்ற உள் தளிகை பண்ணுகின்ற உள் அதாவது சமையல் அறை என்று இன்னும் பல இன்றும் நடைமுறையில் இருக்கிறது. அதுபோல சாம்பார் என்பதும் கிடையாது, குழம்புதான். சில வைஷ்ணவர்கள் இன்னைக்கு கிச்சன்ல என்ன சமையல், பாயாசம் வாசனை வருதே என்று கேட்டால் தடா சட்டத்தில் பிடித்து போடலாம். வைஷ்ணவத்தில் பல தமிழ் சொற்கள் வழக்கத்தில் உள்ளன, இருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். அவை மறைந்து வருகின்றன. ரேழி, அரங்குகள், திருமாப்பாடி, பத்தாயம் முதலான சொற்கள் முழுமையாகவே வழக்கொழிந்து போய்விட்டன. நெல்லே இல்லாத போது பத்தாயம் எப்படி தப்பிக்கும்? தளி பன்றா உள் என்பது மட்டும் ஓரிரு வைஷ்ணவ இல்லங்களில் எஞ்சி இருக்கிறது. கிச்சன் என்று தற்போது தமிழால் அறியப்படும் அறை இது. இவை தவிர சாத்தமுது, நெகிழ்கரமுது போன்றவை அநேகமாக இல்லவே இல்லை. கண்ணமுது இதுவரை தப்பித்து விட்டது. ஆனாலும் பாயாசம்தான் யாருக்கும் தெரிகிறது. ஸ்வீட் ஃபாரிஜுக்கு இன்னமும் பழகவில்லை. அக்கார அடிசில் என்றால் மனைவி முறைத்து பார்க்கிறாள். அக்காரம் என்றால் கரும்பு, அடிசில் என்றால் அரிசி. தெண்டன் சமர்ப்பித்த விஞ்ஞாபனம் என்று எழுதுவது உண்டு. ஒரு தண்டத்தை, அதாவது களியை நிற்க வைத்தால் எப்படி தடால் என்று விழுமோ அப்படி கீழே விழுந்து வணங்குகிறேன் என்று பொருள். எஸ்எம்எஸ் காலத்தில் இப்படி எழுதினால் நம்மைத்தான் தண்டம் என்று நினைப்பார்கள். நைவேத்தியம் என்கிறார்கள். காட்டுவது எனும் பொருளிலேயே வருகிறது. வைணவத்தில் அம்சே பண்றது, அமுது செய்ய பண்ணுவது என்னும் நல்ல தமிழ் சொல்லாடல் இருக்கிறது. இதுவும் அருகி வருகிறது. பெரியவர்களை அமருங்கள் என்று சொல்வது அவ்வளவு மரியாதையாக இருக்காது என்பதால் எழுந்தருளியிருக்க வேண்டும் என்பதும் தற்போது மிகவும் வயதான சித்தாந்தத்தில் உரியவர்களுக்கு மட்டுமே சொல்லப்பட்டு வருகிறது. அதுபோல அந்த பெரியவர்களை வீட்டிற்கு அழைத்தால் பொன்னடி சாற்ற வேண்டும் என்று சொல்வது வழக்கம்.
பொன் ரொம்ப விலையாகிவிட்டதால் விட்டுவிட்டார்கள் என்பது போல அடி சாற்ற வேண்டும் என்றால் விபரீதமாக பொருள்படும் என்பதால் வழக்கில் இல்லை என்று நினைத்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. சௌக்கியமா அல்லது நலமாக இருக்கிறீர்களா என்று கேட்பதற்கு பதிலாக தேவரீர் திருமேனி பாங்கா என்று சொல்லும் வழக்கம் உண்டு. திருமேனி பாங்காய் எழுந்தருளியிருக்கிறீர்களா என்பதன் சுருக்கம் இப்போது இல்லவே இல்லை. தேவரீர் என்பது தேவல் என்று ஆசார வட்டங்களில் இன்னும் ஒலிக்கிறது. விரைவில் மறையும் என்று எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை நல்லபடியாக நடக்கிறதா என்பதை திருமாளிகையில் திருவாராதனங்கள் நடக்கின்றனவா என்று சாலகிராம ஆராதனைகளின் நலனை விசாரிப்பதும் தற்போதும் இல்லை. அவருக்கு வயிற்றில் வலி வந்துள்ளது என்பதை நோவு சாற்றிக் கொண்டுள்ளார் என்று சொல்வதுதான் வழக்கம். இப்போது இப்படி சொன்னால் கீழ்ப்பாக்கம் என்று நினைக்கலாம். பெரியவர்கள் காலமானதை ஆச்சாரியன் திருவடி அடைந்தார் என்பதை மட்டும் இன்னும் விடாமல் பின்பற்றுகின்றனர். குர்ச்சி ஸ்வீகரிக்கணும் என்று சமீபத்தில் காதில் விழுந்தது. இது தமிழ் இல்லை என்றாலும் சில பத்தாண்டுகள் கழித்து கேட்டதால் மனதிற்கு நிறைவாக இருக்கிறது. கொள்ளைகளே இல்லாத பிளாட் வாழ்க்கையில் கொள்ளைக்கு போவது என்னும் வழக்கு இல்லாமல் போய் பாத்ரூம் போறேன் என்று தமிழில் சொல்கிறோம். இன்னும் பத்து வருடத்தில் வாஷ்ரூம் பழகிவிடும். இரண்டாம் கட்டு என்று சொல்பவர்களை ரெண்டும் கெட்டான் என்று நினைக்க துவங்குவோம். இதெல்லாம் முன்னேற்றம் என்று நினைத்து கொள்ள வேண்டியதுதான் போல. ஆனால் அதற்கான விலை நமது பண்பாட்டையும் பழைய சொல்லாடல்களையும் நாம் இழப்பது. வாழ்க்கையின் வேகத்தில் எதையெல்லாமோ இழக்கிறோம். இதனால் நம்மை நாமே இழக்கிறோம் என்பதை உணராமலேயே மனதில் ஏதோ ஒரு சோகம் கனக்கிறது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன்.
அனைவருக்கும் தமிழ்காதலின் அன்பு வணக்கம்.
நன்றி, வணக்கம்.